மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவிக்கும் இனக்குழுக்களில் ஒன்றுதான் அசிரிய மக்கள். மத்திய கிழக்கை சார்ந்த இந்த பண்டைய இனக்குழு இன்றைய ஈராக், சிரியா, துருக்கி மற்றும் ஈரானை உள்ளடக்கிய பகுதியை சார்ந்தவர்கள். இவர்கள் பண்டைய அசிரிய நாகரிகத்தின் வழித்தோன்றல்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகின் ஆரம்பகால பேரரசுகளில் ஒன்றை கட்டி எழுப்பியதற்காகவும் நினிவே மற்றும் ஆஷூர் போன்ற நகரங்களுக்கு பிரபலமானவர்களாகவும் அறியப்படுகிறார்கள். இன்று அசிரியர்கள் ஒரு கிறிஸ்தவ சிறுபான்மையினராக உள்ளனர். இவர்கள் பெரும்பாலும் அசிரிய கிழக்கு திருச்சபை அல்லது பிற கிறிஸ்தவ பிரிவுகளை சார்ந்தவர்களாக இருக்கின்றனர். இவர்கள் அவர்களின் பண்டைய வேர்களுடன் பிணைக்கப்பட்ட மொழியான அரமேக் மொழியை பேசுகிறார்கள். தற்போது அசிரியர்கள் மத்திய கிழக்கில் பெரும்பான்மை முஸ்லிம் சமூகங்களால் துன்புறுத்தல்கள் மற்றும் இடப்பெயர்ச்சி உள்ளிட்ட கஷ்டங்களை எதிர்கொண்டுள்ளனர். பலர் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற இடங்களுக்கு குடிபெயர்ந்து துடிப்பான புலம்பெயர் சமூகங்களை உருவாக்கியுள்ளனர். இசை, நடனம் மற்றும் பண்டிகைகள் போன்ற மரபுகளுடன் இவர்கள் தங்களது கலாச்சார பாரம்பரியத்தை மதிக்கிறார்கள். மேலும் இவர்கள் சவால்களை எதிர்கொண்டு வாழும் அவர்களின் மீள்தன்மைக்கு பெயர் பெற்றவர்கள்.